You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
கொண்டிருக்கின்றது. காரணம், மூன்று தினங்களுக்கு முன்பு சில விசமிகளால் மேற்கொள்ளப்பட்ட விஷமத்தனமான செயல் காரணமாக தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் நாடு தேசம் எதுவென்று எங்களுக்கு அடையாளம் காட்டியபடியினால்தான் தந்தை என்று நாங்கள் அவரை அழைக்கின்றோம்.
அவருடைய சிலையை கட்டுமானம் செய்ய.
தந்தை செல்வநாயகமும் தலைவர் பிரபாகரன் அவர்களும் தமிழர்களுடைய அடையாளமாக தமிழர்கள் போற்றி வருகிறார்கள். அந்த வகையில் மன்னார் நகர பகுதியில் நீண்ட காலமாக இருந்த தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய உருவச்சிலையை இருபத்தி நாலாம் தேதி இரவு ஒரு சில விசமிகளால் உடைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலையை மீள புனரமைப்பு செய்து இன்றைய தினம் அதை மீள அங்குரார்ப்பண நிகழ்வாக தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உடைத்தது தொடர்பாக மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஒருவரை கைது செய்து தற்பொழுது அவர் நீதிமன்ற தடுப்பு காவலில் இருக்கிறார். எதிர்கால நடவடிக்கையை எதிர்கால நடவடிக்கையை போலீஸ் தரப்பு நியாயமாக செய்வதாக எங்களிடம் உறுதியளித்திருக்கிறது.